மூளைக்கிணி அதான் பாருங்கள், ஸ்வஸ்திக்கு மாடலுங்க கிணறு. இது தலையில் பாருங்கள் டேமேஜ். இதில் பாருங்கள், சைடில் பாருங்கள், இழுத்து பாருங்கள், இதான் நம்பர்ஸுங்க. 1 2 3 நம்பர்ஸ். ஹலோ மக்களை, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா திருச்சி திருவெள்ளறைங்க. இங்கே நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா நாலு மூலைக்கேணி, அதாவது ஸ்வஸ்தி கிணறுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லவ மன்னன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கிணறு கைஸ். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து கிணறு மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்குங்க, பெருமாள் கோயில். அந்த கோயில் பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோயில் இருக்குது. அது வந்து நரசிம்மவர்மன் நாள் குடையப்பட்ட குடைவரை கோயிலுங்க. நம்ம அப்படியே இன்றைக்கி அதையும் பார்க்க போகிறோம் கைஸ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், ஆனால் அது வந்து அவ்வளோக்கா ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து பழைய மொபைலில் போட்ட கிளாரிட்டி இல்லை. ஆனால் இப்போ வந்து நான் கொஞ்சம் வேறு கிளாரிட்டியான மொபைல் வாங்கிட்டேன். சரி, இதனால் இதில் கிளாரிட்டி வீடியோ போடலாமே அப்படின்ட்டு செகண்ட் டைம் வீடியோ பண்ண போகிறேன். முடிஞ்சளவு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நம்ம அப்படியே கிணத்துக்கிட்ட போய் அதோட ஃபுல் வரலாறை பார்க்கலாம் வாங்க. கைஸ், நம்ம கிணத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கைஸ், இதான் பாருங்கள் நம்ம பார்க்க வந்த கிணறுங்க. கிட்ட வந்துட்டோம். கைஸ் பாருங்கள், நான் உள்ளே இறங்கிட்டு இருக்கிறேன் கிணத்துக்குள்ளே. நீங்களே பாருங்கள். இதில் பாருங்கள், சைடில் பாருங்கள், இழுத்து பாருங்கள். இல்லை நம்பர்ஸுங்க. 1 2 3 நீ நம்பர்ஸ் லைனாக போட்டுருக்கு பாருங்கள், தமிழ் எண்ணில் நம்பருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தாங்க தண்ணி இருக்கும். வெயில் காலங்களில் தண்ணி எதுவுமே இருக்காது. மழை காலங்களில் வந்தோம்னா கொஞ்சம் தண்ணி பார்க்கலாம். ஊற்று பாருங்க.
கைஸ், இந்த கிணறு வந்து உள்ளூர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மாமியார் குளித்தா மருமக பார்க்கக்கூடாது, மருமக குளித்தா மாமியார் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கிணறு கட்டினாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மேலே வந்து கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டை காட்டுறாங்க. எனக்கு வந்து கல்வெட்டுலாம் படிக்க தெரியாது, நான் உண்மையை சொல்லிடுறேன் உங்களுக்கு. அவங்களுக்கு அதை காட்டுறேன் கல்வெட்டை. இங்கே பாருங்கள், மூலையில் பாருங்கள், இங்கே சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே டேமேஜ் ஆகிருக்கும். போரில் வந்து உடைக்கப்பட்ட சிலை அப்படின்னு சொல்லப்படுது. சொன்னேன் பார்த்தீங்களா, அதான் இங்கே பாருங்கள், டேமேஜ் ஆன சிலை. இது தலையில் பாருங்கள், டேமேஜ். லிங்கம் இருக்குது, ஆவோடு இல்லாமல் லிங்கம் இருக்குது பாருங்கள். கைஸ், இந்த தொட்டி பாருங்கள். இது வந்து எதுக்குன்னா ஆடு மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்கு, அதுக்காக இந்த தொட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்கன்னா அவன் நாமக்கல்ல ஒரு பக்கம் போனாங்க, வீடியோ பண்ண போனப்போ இந்த மாதிரி தொட்டி அவங்களுக்கு இருந்துச்சு. நான் ஒரு அக்காவை கேட்டேன். கேட்டதுக்கு அந்த அக்கா வந்து நமக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, ஆடு மாடுகளுக்காக வச்சுருக்கலாம், இல்லாட்டி வழிப்போக்கர்கள் வரவங்க இதை தண்ணி குடிச்சிட்டு போகிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாலு மூளைக்கிணி, அதான் பாருங்கள், ஸ்வஸ்திக்கு மாடலுங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, பிள்ளையார் சிம்பிள், அதாங்க இது. தந்திவர்மன் காலத்தில் கம்பநரையன் அப்படின்ற ஒரு சிற்றரசர் கட்டியிருக்காரு. அந்த கிணத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா மார்பிடுகு கிணறுங்க. அந்த பேர் வந்து தந்திவர்மன் தான் பேர் வச்சிருப்பார். ஏன்னா அவர் மார்பிடுகுன்ற ஏரி அப்படின்ற மாதிரி பக்கா இங்கேயே சில கிராமங்களில் பண்ணியிருக்காரு ஏரி, இந்த மாதிரி குளம் கொட்டைகள்லாம். நான் சொன்ன கல்வெட்டு பாருங்கள், இது வந்து கிரந்த எழுத்துங்க. இது வந்து கிரந்த எழுத்து. இது பாருங்கள், கிணறு தமிழில் போட்டிருக்குங்க. இது வேணா கிணறு.
இந்த கிணத்தை யார் வெட்டுனாங்க அப்படின்ற விவரத்தை இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க.
கைஸ், வீடியோவில் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றி தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் மறக்காமல் கொஞ்சம் சொல்லுங்கள். இதை கொஞ்சம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்களும் பார்த்து. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.